கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 94வது சங்கீதம் 17வது வசனம் மற்றும் 146வது சங்கீதம் 5வது வசனம். கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். அவ்வண்ணமே 146வது சங்கீதம் 5வது வசனம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில் கூட இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் பலர் அனுகூலமாக, துணையாக, ஒத்தாசையாக, உதவியாக இருப்பாங்க. ஒரு கணவனுக்கு மனைவி துணையாக, மனைவிக்கு கணவன், பெற்றோருக்கு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர், இன்னும் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், பல சூழ்நிலைகளில் பலர் குடும்பங்களில், இன்னும் வெளியே வேலை செய்கிற இடங்களில் பலர் உதவியாக இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அது நீடிக்கும். சில சூழ்நிலைகள் வரும்போது ஏமாற்றம் மிஞ்சும். எவ்வளவு அன்பாக நேசித்தாலும், எவ்வளவு இரத்த பந்தங்களாக இருந்தாலும் கைவிட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவது உண்டு. ஹல்லேலூயா. எதிராக மாறிவிடுகிற அனுபவங்கள் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாரும் துணையாக ஒத்தாசையாக இருப்பார்களா என்றால் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, கர்த்தரை துணையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென், ஹல்லேலூயா. 94வது சங்கீதத்திலே கர்த்தர் எனக்கு துணையாக இராவிட்டால் நான் சீக்கிரமாக மௌனத்திலே போயிருப்பேன். அப்படி என்றால் இந்த உலகத்தை விட்டே நான் போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். இன்னும் 146வது சங்கீத 5வது வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தரை நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன்தான் கர்த்தரை துணையாக கொள்ள முடியும் என்று நம்ம பார்க்க முடியும். உலக வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்தோம்னா, ஒரு மனுஷனை நம்ம நம்பி இருக்கிறோம், இல்லை சார்ந்திருக்கிறோம், இல்லைன்னா துணையாக வைத்திருக்கிறோம், உதவியாக வைத்திருக்கிறோம், நண்பனாக வைத்திருக்கிறோம். நம்ம அவர்களை நம்பி இருப்போம். கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம், 100க்கு 100 உன்னை நான் என்ன செய்கிறேன், நம்பி இருக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன். இப்படி நம்ம சொல்லுவது வழக்கம்தான் உலக வாழ்க்கையில். ஆனாலும் சில சூழ்நிலைகளில் நம்ம நம்பி இருந்தாலும் நம்ம நேசித்தாலும் பல உறவுகள் பல நேரங்களில் நம்மை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை, கைவிட வேண்டிய சூழ்நிலை, ஏதோ ஒரு அனுபவம் வாழ்க்கையில் வரலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்கிறதான ஒரு வார்த்தை, எந்த மனுஷன் கைவிட்டாலும் கைவிடாத ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை துணையாக கொண்டிருந்தீங்கன்னா அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் விட்டு விலகுகிற தேவனும் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. கடினமான சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வரும்போது எப்பேற்பட்ட சொந்த பந்தங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட உயிருக்கு உயிராக நேசிக்கிறவர்களாக இருந்தால் கூட, மனிதர்கள் பல நேரங்களில் விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் நமக்கு ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு கர்த்தர் துணையாக இருந்தாருன்னா அவன் எந்த கடினமான சூழ்நிலையிலும் அவன் பயணிக்க முடியும். அவன் பயப்பட தேவையே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அவரை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். துணையாக கொண்டிருக்கணும்னா நம்பணும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு உதவி செய்வார் என்று நம்ம நம்பினாதான் அவங்களை என்ன செய்வோம், நண்பர்களாக அல்லனா துணையாக, ஹல்லேலூயா, உதவிக்காக வைத்திருப்போம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நம்ம அப்படி தான் வைத்திருப்போம். ஆனால் அந்த இடத்துல கூட நம்பிக்கை துரோகங்கள் இன்றைக்கு உலகத்தில் பல இடங்களிலே பல பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த அனுபவங்கள் காணப்படுகிறது உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பினா, ஆமென், ஹல்லேலூயா, அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் நம்பக்கூடிய ஒரே கன்மலை கிறிஸ்து மாத்திரமே. ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய பலவீன நேரங்களில் நமக்கு பலனாக அவர் இருப்பார். நம்ம அழும்போது நம்முடைய கண்ணீரை அவர் துடைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. வருத்தப்படும் போது, பாடுபடும் போது, கஷ்டப்படும் போது, நீ கவலைப்படாத, கவலைகளெல்லாம் என் மேலே வை என்று சொல்கிற ஒரே ஒரு தெய்வம் உண்டுன்னா இயேசு மாத்திரமே. இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் இந்த கேரண்டி நமக்கு சொல்ல முடியாது. கர்த்தர் சொல்லுவார், ஹல்லேலூயா, ஆபத்து காலத்தில் நான் தான் உனக்கு அனுகூலமான துணை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். ஆமென், ஹல்லேலூயா. வேத புத்தகத்தில் பல துணைகள் இருக்கிறது. ஆதாமுக்கு ஏவாள் ஏற்ற துணையாக இருந்தாலே தவிர அனுகூலமான துணையாக இருந்தாளா என்பது சந்தேகம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா ஏற்ற துணையாக இருந்தாங்க, அனுகூலமாக இருந்திருந்தால் ஹல்லேலூயா கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி இருக்க அந்த இடத்துல சான்ஸே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் நமக்கு அனுகூலமான துணையானவர். ஆமென், ஹல்லேலூயா. ஏற்ற துணை வேற, ஹல்லேலூயா, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு உதவுகிற துணைகள் வேற. ஆனால் அனுகூலமான துணை, அனுகூலம் என்று சொல்லும்போது எப்போவுமே நமக்கு சப்போர்ட்டிவாக நம்ம சைடில். ஆமென், ஹல்லேலூயா. 10 பேர் நமக்கு எதிராக பேசும்போது, 10 பேர் நமக்கு எதிராக நிற்கும்போது, ஆமென், ஹல்லேலூயா, நம்மை வேதனைப்படுத்தும் போது, அவமானப்படுத்தும் போது, ஹல்லேலூயா, அந்த நேரத்தில் ஒருவர் நம்ம பட்சத்தில் வந்து நீ பயப்படாத, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று இந்த உலகத்தில் இருப்பாங்களான்னா சந்தேகம்தான். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, ஆபத்து காலத்தில் நான் உனக்கு அனுகூலமான துணையாக இருப்பேன் என்று சொல்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகம் ஒரு மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு அனுகூலமான துணையாக இருக்கும் என்று நாம் எடுக்க முடியாது. பல இடங்களில் கணவன் மனைவிக்கு அனுகூலமாக துணையாக இருக்க முடியாது, மனைவி இருக்க முடியாது, பிள்ளைகள் இருக்க முடியாது, பேர பிள்ளைகள் இருக்க முடியாது, மருமக்கள் இருக்க முடியாது. ஆமென். நம்ம உலகத்தில் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு எந்த அனுகூலமும் இல்லை, என் வீட்டில் எந்த உதவியும் இல்லை, அல்லேலூயா, எனக்கு சப்போர்ட்டாக யாரும் இல்லை, எனக்கு சப்போர்ட்டாக பேச யாரும் இல்லை அப்படி என்று வேதனையோடு இருக்கிறீங்கன்னா நான் ஒருவரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். அவர் நம்மை விசாரித்து விட்டு அப்படியே விடுகிறவர் அல்ல. உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேலே வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு தேவன். பாரத்தை எல்லாம் என் மேலே இறக்கி வைங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற தெய்வம். ஆமென். ஹல்லேலூயா. அந்த பாரங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை லகுவாக்குகிற ஒரு நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, இந்த துணை உங்களுக்கு இருப்பாரானால், இந்த துணையை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால், நம்புவீர்களானால், அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாக இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் ஹல்லேலூயா சூழ்நிலைகள் வரும்போது ஒரு மனிதனை காயப்படுத்தி கொண்டே இருக்கும், காயப்படுத்தி கொண்டே இருக்கும். பல சூழ்நிலைகளில் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஒரு விதத்தில், நாளைக்கு ஒரு விதத்தில், ஹல்லேலூயா, காலையில் ஒரு விதத்தில், சாயங்காலத்தில் ஒரு விதத்தில் இந்த உலகம் வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, ஆனால் அதே நேரத்தில் நம்மை அந்த வேதனையிலிருந்து குணப்படுத்துகிற ஒரு தெய்வமும் நமக்கு இருக்கிறார். ஆமேன். அதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த உலகம் ஒரு மனுஷனை காயப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு மனுஷனால் அந்த மனிதனுடைய காயம் கட்டப்படுவது உண்மை. ஆமென். இது உலக வழக்கம், உலக நீதி என்று நான் நினைக்கிறேன். அப்படியானால் ஹல்லேலூயா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரோ ஒருவரால் காயப்படும் போது, வேதனைப்படும் போது, கண்ணீர் விடும்போது, அழும்போது, ஆமென், ஹல்லேலூயா, இருதயம் நொறுங்கும் போது, எனக்கு ஒத்தாசையாக, எனக்கு அனுகூலமாக யாருமே இல்லை என்று ராக்காலங்களிலே அழுது புலம்பும் போது, ஆமென், ஹல்லேலூயா, ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள். யாக்கோபின் தேவனை துணையாக கொள்ளுங்க. ஆமென். அவரை நம்புங்க. ஆமென். அந்த இயேசுவை நம்புங்க. ஹல்லேலூயா. அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆமென். உங்களை காயப்படுத்துகிறவர்கள் மத்தியிலே உங்களை குணப்படுத்துகிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. அநேக வசனங்கள் இருந்தால் அதை நான் எடுக்க விரும்பவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயுக்கு எழுதும்போது 4வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, தீமோத்தேயுவுக்கு சொல்லும்போது சொல்லுவார், ஹல்லேலூயா, அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான். ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு விரோதமாக அலெக்சாந்தர் என்கிறதான ஒரு மனிதன் வெகு தீமை செய்தான், அதனால் நீ ஜாக்கிரதையாக இரு, அவனுக்கு நீ எச்சரிக்கையாக இரு என்று சொல்லிவிட்டு 2 தீமோத்தேயு 4:16 ரெண்டாவது பாகத்துக்கு நேர வரும்போது பவுல் சொல்லுவார், ஒருவனும் என்னுடைய கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டாங்க. ஹல்லேலூயா.
அவர் சொல்லுவார், ஒருவனும் என் கூட இருக்கல. ஊழிய ஸ்தானத்தில் கூட கஷ்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், கடன்கள், ஹல்லேலூயா, கேஸு பிரச்சனைன்னு வரும்போது ஒருவனும் இருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஒருவனும் என் கூட இருக்கல, எல்லாரும் கைவிட்டார்கள் என்னை என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு 17வது வசனத்துக்கு நேராக வரும்போது அவர் சொல்லுவார், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதிகள் எல்லாருக்கும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் எல்லாரும் கைவிட்ட நேரத்தில், யாரும் கூட இருக்காத நேரத்தில், ஆமென், யாரும் துணையாக இல்லாத நேரத்தில் கர்த்தர் என்ன செய்தாரா? துணையாக நின்று, ஆமென், ஹல்லேலூயா, பலப்படுத்தினார் என்று சொல்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. யாரும் சகாயம் இல்லாமல் இருக்கும்போது ஹல்லேலூயா கர்த்தர் துணையாக இருக்கிற தேவன். ஆமென். எந்த இடத்துல அனுகூலம் இல்லை என்று தயங்கி, ஆமென், ஹல்லேலூயா, வேதனைப்பட்டு கலங்கி தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல வந்து நிற்பார் உங்களுக்காக. ஆமென், ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்தின்படி நம்ம பார்த்தோம்னா ஹல்லேலூயா, அவர் நமக்கு அனுகூலமான துணையானவர். அதனால தான் அவர் சொல்லுவார், ஹல்லேலூயா, ஏசாயா 41 பார்த்தீங்கன்னா, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா 50 பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, கர்த்தர் எனக்கு துணையாக இருந்ததுனால் நான் வெட்கப்படேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அவர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. உங்களை வெட்கப்படுத்துகிறவர்கள் மத்தியில் கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருந்தார் என்றால் அவர் அந்த இடத்துல வந்து நின்று அவர் சொல்லுவார், ஹல்லேலூயா, நீ வெட்கப்படாத, உன்னை நான் வெட்கப்படுத்த விட மாட்டேன். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நல்ல துணை, அனுகூலமான ஒரு நல்ல துணை கிறிஸ்து மாத்திரமே. அவர் அடைக்கலமானவர். ஆமென், ஹல்லேலூயா. அவர் பலனாய் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் துணையாக இருந்தால் நம்மை களிகூற பண்ணுவார். ஆமென். அவர் துணையாக இருந்தால் அவர் செட்டைகளின் நிழலிலே நமக்கு அடைக்கலம் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை தீவிரமாக ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும் என்றால் கர்த்தரை துணையாக நம்பிக்கை கொண்டிருங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றுகிற தேவன். ஆமென். அவர் கைவிட மாட்டார், அவர் விட்டு விலகவும் மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, உலக வாழ்க்கையில் கூட நம்ம சொல்லலாம், ஒரு ரெண்டு விதத்தில் நம்ம பிரிக்கலாம். எல்லாரும் இருந்தும் எந்த அனுகூலமும் எந்த துணையும் இல்லாத ஒரு அனுபவம். இன்னொன்று, ஹல்லேலூயா, யாருமே இல்லாமல் எல்லாரையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை. இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஒருவேளை எனக்கு எல்லாரும் இருக்கிறாங்க, என் குடும்பத்தில் எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தும் எனக்கு அனுகூலமாக யாரும் இல்லையே, எனக்கு துணையாக யாரும் இல்லையே, ஒவ்வொரு நாளும் நான் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன் என்று எண்ணி கலங்கி கொண்டு இருந்தீங்கன்னா, ஹல்லேலூயா, உலகம் உங்களை வேதனைப்படுத்தும். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மனுஷனை உலகம் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும், காயப்படுத்தி கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் குணப்படுத்துகிற ஒருவரும் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒரு வேளை யாருமே இல்லை எனக்கு துணையா, நான் தனிமையில் இருக்கிறேன், தனித்து இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அந்த சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா கர்த்தரை அப்படியே பற்றி கொள்ளுங்கள். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எந்த துணையுமே நம்பாமல் கர்த்தரை நம்பி துணையாக வைத்திருந்தீங்கன்னா நீங்கள் தான் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயாகவே காயப்பட்ட எந்த இருதயத்தையும் அவர் தள்ளுகிறவர் அல்ல. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தையும் தேவன் புறக்கணிக்கிற தெய்வம் அல்ல. அவர் காயம் கட்டுகிற தேவன். ஆமென். அவர் குணப்படுத்துகிற தேவன். உலகம் ஒவ்வொரு நாளும் உங்களை காயப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, கண்ணீர் விட்டு அழ வைக்கும் போது, ஹல்லேலூயா, அதே சூழ்நிலையில் காயம் கட்டுகிற, கண்ணீரை துடைக்கிற, ஆமென், ஹல்லேலூயா, உங்களை குணப்படுத்துகிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை பற்றி கொள்ளுங்க, விடாமல் பற்றி கொள்ளுங்க. அவர்தான் அனுகூலமான துணையானவர். ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவனை நம்பிக்கையாய் வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்பி அவரை பற்றி கொள்வோம் என்றால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, சங்கீதக்காரனோடு சேர்ந்து ஆண்டவரே நாங்களும் உம்மை துணையாக கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை கர்த்தரை துணையாக கொள்ளாத பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை துணையாக கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நம்ப கிருபை செய்யுங்கப்பா. பல விதத்தில் இந்த உலகம் காயப்படுத்தி கொண்டு இருக்கும்போது குணமாக்குகிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார் என்பதை ஆண்டவரே அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு இருதயங்களோடும் பேசுவதாக தகப்பனே. கண்ணீரோடு, கலக்கத்தோடு, வேதனையோடு ஆண்டவரே, போராட்டத்தோடு, எனக்கு யாருமே துணை இல்லை, எனக்கு யாரும் அனுகூலம் இல்லையே என்று ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்திலே, குடும்பத்திலே, வாழ்க்கையிலே கர்த்தர் பேசுவீராக. நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற தெய்வத்தை அப்பா ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு உம்மை பற்றி கொள்ள, உம்மை நம்பி ஆண்டவரே உம்மை துணையாக ஏற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.